ஆங்கிலேயர் ஆட்சியே பரவாயில்லை, மைக் முன் வந்து சாமானியர் சொன்ன விஷயம் எல்லாம் அப்படியே இருக்குதாம். இயக்குனர் MohanG இயக்கத்தில் பொங்கல் தினத்தில் வெளியாக உள்ள திரைப்படம் Draupathi2. இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு நாடு முழுக்க அதிகரித்துள்ளது. இஸ்லாமியர்களின் படையெடுப்பு ஆட்சியின் போது ஏற்பட்ட சிக்கல் மையப்படுத்தி வரலாற்றை அப்படியே கதைக்களமாக கொண்டு வந்துள்ளார் MohanG. ஆனால் இந்த படத்தை வெளியிடக்கூடாது என திக, பெரியாரிஸ்டுகள் உள்ளிட்ட அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நமது TNnews24 சேனல் சார்பாக பொதுமக்களிடம் Draupathi2 திரைப்படத்தின் கதையை மையப்படுத்தி கேள்வி எழுப்புகையில் அவர்கள் தெரிவித்த கருத்து மூலமாக படத்திற்கான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. அதிலும் ஒருவர் தான் கல்லூரியில் வரலாற்றை மையமாக எடுத்து படித்தேன், முகலாயர்கள் ஆட்சியை விட ஆங்கிலேயர் காலத்து ஆட்சியே பரவாயில்லை என்று தெரிவித்தார். மேலும் இப்போதுள்ள தலைமுறையினர் கட்டாயம் இஸ்லாமியர்கள் படையெடுப்பு மூலம் மக்கள் பட்ட சிரமம் குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும். MohanG போல இயக்குநர்கள் இது போன்ற வரலாற்றை வெளிக்கொண்டு வர வேண்டும், எங்களின் ஆதரவு உள்ளது எனவும் தெரிவித்தனர். இந்த வீடியோ தற்போது சமூக பக்கத்தில் வைரலாகி வருகிறது.
முகலாயர்கள் எத்தனை வருஷம் ஆண்டாங்க, ஆங்கிலேயர்கள் எத்தனை வருஷம் ஆண்டாங்க, இதெல்லாம் கலந்து பார்க்குற போது ஆங்கிலேயர்களே பரவாயில்லைன்னு ஆகிப்போச்சு. முகலாயர்களுடைய ஆட்சியில் மக்கள் வந்து கொஞ்சம் நெஞ்சம் கஷ்டப்படலை. இந்துக்கள்லாம் வந்து அலாவுதீன் கில்ஜி வந்து வாயை திறந்து எச்சரித்து துப்பின வரலாறுலாம் உண்டு. இது சரித்திரத்தில் இருக்குது, அவங்கள பழி வாங்குறதுக்காக. ஆக இதெல்லாம் இந்த இன்றைய இளைஞர்களுக்கு அது ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். இந்த மாதிரி படங்கள்லாம் வரவேற்கணும். இதை யார் எதிர்த்தாலும் அதுக்காக நாம் அதை பற்றி கவலைப்படாமல் இந்த படத்தை நிச்சயமாக வெளியிட வேண்டும். இதற்கு நான் வந்து இந்த அரசை வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வழிகாட்டுதல் தான் நான் பார்க்குறேனே தவிர இது யாரையும் கொடுமைப்படுத்துறதுக்கு இல்லை. அவங்க பண்ண கொடுமையை தான் நம்ம வந்து இன்றைக்கி காமிக்கிறோமே தவிர நம்ம யாரையும் கொடுமைப்படுத்தலை. இந்த மாதிரி இயக்குநர்கள்லாம் நமக்கு கிடைச்சது அதிர்ஷ்டம் சார். எல்லாரும் எடுத்து செய்ய முடியாது இந்த விஷயத்தை. ஒரு இயக்குனர் செய்கிறாருன்னா அவரை நான் MohanGயை பாராட்டுறேன் சார், ரொம்ப பாராட்டுறேன். இதுக்கெல்லாம் ஆளே கிடையாது. இன்றைக்கி எல்லாம் பயந்து ஓடி ஒளிகிறாங்க நாட்டில். இதில் இவர் வந்து முன்னாடி வந்து இதை செய்கிறேன்னு சொல்கிறது வந்து நான் வந்து பெருமை தான் படுறேன் சார். நான் வந்து as a Hindu பெருமைப்படுறேன் சார். நிச்சயமாக இதை வரவேற்கிறேன் சார்.
ஏன் உண்மை சம்பவங்களே இந்த மக்களிடையே கொண்டு போறதுக்கு வந்து போராட்டம் பண்றாரு, என்ன காரணம்?
போராட்டம் அவங்களுடைய உரிமை சார், அது உரிமை சார். அவங்க என்றைக்கும் போராட்டம் பண்ணுவாங்க. பிரியாணி கொடுத்தீங்கன்னா போராட்டம் பண்ணுவாங்க, எதை கொடுத்தாலும் போராட்டம் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு சாரர் வந்து இந்துக்களுக்கு எதிரியாகவே இருக்காங்க, ஹிந்துக்கு எதிரியாக இருக்காங்க சார். இன்றைக்கி இந்தியாவில் வந்து இந்து தான் மெஜாரிட்டி. ஆனாலும் இந்த மைனாரிட்டியாக உள்ளவன் இன்றைக்கும் வந்து அந்த முகமதியர் ஆட்சி மாதிரியே இருந்துட்டு இன்றைக்கி நமக்கு எதிரியாக இருக்காங்க. அவங்க எதிரியாக இருக்கிறதெல்லாம் நமக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.